Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. அந்த பாலம் வந்து தண்ணி நிறையா போச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அடிச்சுட்டு போயிடுது. ஸோ இது எதனால் நடக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து மழை அதிகமாக பெஞ்சுது. தென்பெண்ணை ஆற்றில் வந்து ஒரு பாலம் கட்டியிருந்தாங்க. அந்த பாலம் கூட வந்து ஒரு லட்சம் கனஅடிக்கு மேலே தண்ணி வர்றதுங்காட்டி அந்த பாலம் அடிச்சுட்டு போயிருச்சு. ஸோ அமைச்சர் ஈவாவேல் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஐம்பதாயிரம் கனஅடிக்காக தான் அந்த பாலம் கட்டியிருந்தோம். ஸோ அது வந்து அதிகமாக ஒரு லட்சம் கனஅடிக்கு மேலே தண்ணி வர்றப்போ அது அடிச்சுட்டு போகிறது சகஜம்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து சாத்தனூர் டேம்லேருந்து தண்ணி வந்து அதிகமாக திறந்து விட்டாங்க, அதனால வந்து இந்த அளவுக்கு வந்து பாதிப்பு நடந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லியிருந்தார். ஸோ இது வந்து ஒரு அமைச்சர் இந்த பதிலை சொல்கிறது கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாலம் வந்து கட்டுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிளான் வந்து பண்ணுவாங்க. அந்த பிளான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹெச்எஃப்எல் அப்படிங்கிற ஒரு இதை வந்து எடுப்பாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட இயருக்கு, ஒரு கடந்த நூறு வருஷத்துலையோ இல்லை கடந்த ஐம்பது வருஷமோ இல்லை கடந்த ஒரு எழுபது வருஷமோ அந்த மாதிரி ஒரு வருஷத்தில் ஹெச்எஃப்எல், அதாவது high flood level, high flood level அப்படிங்கிறப்போ இது வரைக்கும் கடந்த ஐம்பது வருஷமாவோ இல்லை நூறு வருஷமாவோ எவ்வளோ தண்ணி அதிகபட்சமாக அந்த ஆற்றுல போயிருக்கு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வந்து எடுப்பாங்க. அந்த லிஸ்ட்டை எடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து அந்த பாலத்துக்கு உண்டான ப்ரப்போசலே வந்து தருவாங்க. எடுத்தாங்க ஊத்தான்லாம் எதுவும் செய்ய மாட்டாங்க. இது வந்து ஒரு அமைச்சருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த இதில் வந்து வெல்வசெல்லாம் இருந்திருக்கலாம், அதனால் அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு திட்டம் வந்து போடுறாங்க அப்படின்னா செக்ரட்டரி லெவலில் அந்த செக்ரட்டரியேட்லேருந்து ஒரு ஆர்டர் வருது அப்படின்னா அங்கே அந்த பிடபிள்யூடினா பிடபிள்யூடிக்கு ஒரு செக்ரட்டரி இருப்பார், அதுக்கு வந்து எஸ்சி இருப்பாங்க, சூப்பர்டென்ட் இன்ஜினியர் இருப்பாங்க. அந்த எல்லாருமே வந்து ஒரு திட்ட அறிக்கையை வந்து தாக்கல் செய்வாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்எஃப்எல் வந்து இவ்வளோ வந்திருக்கு இது வரைக்கும் ஒரு அந்த இதுலாம் சொல்ல ஒரு வேளை வந்து இருக்கலாம். அதாவது வரலாறு காணாத மழை பெஞ்சுது, வரலாறு காணாத ஃப்ளட்டு வந்திருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு டைம் ரெண்டு டைம் அக்கேஷனலாக வரலாமே தவிர இதுக்கு முன்னாடி எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாத்தனூர் டேமோட ஹை ஃப்ளட் லெவல் வந்து ஒரு லட்சம் கனஅடிக்கு மேலே, அதாவது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கனஅடியை வந்து தண்ணி நீக்கி விடலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அதோட கெப்பாசிட்டி இருக்குது. அப்போது அந்த ஒரு லட்சம் கனஅடி வந்து நீக்கி விடுற விடுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பாலை வந்து வெறும் ஐம்பதாயிரம் கனஅடி தண்ணி போகிற அளவுக்கு கட்டினது ஏன்? ஸோ அது வந்து நம்மளோட தப்பு தான். ஸோ அப்போது நீங்கள் வந்து ஒரு பதினாறு கோடி ரூபாய் தான் பட்ஜெட் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி தான் பாலம் கட்டுவோம் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையிலையுமே கரெக்ட் கிடையாது. ஸோ அப்போது நம்ம வந்து ஒரு வேளை தண்ணி அதிகமாக வந்துச்சுன்னா போயிடும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம வீடே கட்டுவோம். இப்போ நம்ம வீடே கட்டுறோம் அப்படின்னா ஒரு ஐம்பது வருஷம் இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம நூறு வருஷம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற நினச்சி தான் கட்டுவோமே தவிர, சரி இப்போதைக்கு கையில் காசு தான் இருக்குது, ஒரு இருபது வருஷம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இடிஞ்சு விழுந்துருச்சுன்னா நம்ம மறுபடியும் கட்டிக்கணும்னு நம்ம இன்னுமே கட்ட மாட்டோம். ஸோ அப்போது முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து ஹையஸ்ட்டு ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டியில் தான் வந்து கட்டுவோம். ஸோ அப்படி இருக்கிறப்போ ஒரு பாலம் வந்து இடிஞ்சு விழுகுது அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து ப்ராப்பர் பிளானிங் இல்லாமல் கட்டியிருக்கணும். ரெண்டாவது வந்து குவாலிட்டி. ஸோ நிறையா வந்து லஞ்சம் கொடுத்து அந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்குது, கான்ட்ராக்டருக்கு வந்து ப்ராஃபிட் எடுக்க வேண்டியது இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால குறைவான நிதி ஒதுக்குனாங்க அப்படின்னா அந்த பாலம் வந்து ஒரு தரம் இல்லாமல் தான் கட்டுவாங்க. ஸோ அப்போது தரம் இல்லாமல் கட்டினா அந்த பாலம் இடிஞ்சு விழுக தான் செய்யும். அப்போது நம்ம வந்து ஒரு ஒரு லட்சம் கனஅடி தண்ணி போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே நம்ம டிசைட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் வந்து கட்டவே ஆரம்பிக்கணும். அப்போ சாத்தனூர் டேமில் ஒரு லட்சம் கனஅடிக்கு மேலே தண்ணி நீக்கி விட்டுருக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அப்போது அந்த அளவுக்கு ஒரு வலிமையான பாலத்தை தான் வந்து நம்ம கட்டியிருக்கணுமே தவிர நம்மகிட்ட காசு கம்மியாக இருக்குதுனோ இல்லை வந்து நம்மளே ஒரு அசம்ஷன் பண்ணி ஒரு ஐம்பதாயிரம் கனஅடிக்காக கட்டலாம் அப்படிங்கிறத கட்டுறது கண்டிப்பாக தவறு. ஸோ இதை வந்து அப்படியும் பண்ணியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து அந்த ஹெச்எஃப்எல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் வந்து கட்டியிருப்பாங்க. ஸோ அமைச்சர் தெரியாமல் சொல்லலாம், ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட்டின காசு வந்து அந்த பாலம் கட்டின காசு வந்து இப்போ வேஸ்ட்டு தான். ஸோ இது நிறைய ஆர்டிக்கல்லையும் நிறைய இன்ஜினியர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு பாலம் கட்டுறோம் அப்படின்னா அது வந்து ஹெச்எஃப்எல் இது வரைக்கும் எவ்வளோ வந்து அந்த இடத்துல தண்ணி போயிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து கட்டணும். அதே மாதிரி அங்கே இருக்கிற சாயிலோட டைப்பு வந்து பார்க்கணும். ஸோ எந்த டைப்பு எவ்வளோ சாயில் வந்து இருக்குது, அதில் வந்து அந்த மண்ணோட தரம் என்ன லெவலில் இருக்குது, எதை எவ்வளோ தூரம் வந்து அந்த மண் தாங்கும் அப்படிங்கிறதெல்லாமே பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பிரிட்ஜு தான் வந்து யூஸ் பண்ணணும். ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா கேபிள் ஸ்டேடு பிரிட்ஜ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது அந்த கம்பியை வச்சு இழுத்து கட்டி ஒரு பிரிட்ஜு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து அந்த கம்பியில் பார்த்திங்க அப்படின்னா அந்த ரெண்டு எண்டில் தான் வந்து சப்போர்ட்டே இருக்கும். நடுவுலாம் வந்து பெருசாக சப்போர்ட் இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல வந்து மண் வந்து வீக்கான மண்ணாக இருந்ததுன்னா அந்த மாதிரி வந்து பிரிட்ஜுக்கு போகலாம். இல்லை அந்த மண் நல்லா சாலிடான மண் இருக்குது, பாறை நிறையா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தூண் நிறையா தூண் போட்டு சைடில் வந்து அபுட்மெண்ட் வச்சு பியர்லாம் போட்டு அது வந்து ஒரு பாலம் கட்டலாம். ஸோ அப்போது என்ன பை டைப் ஆஃப் பாலம் கட்டுறது அப்படிங்கிறது நிறையா ஃபேக்டர்ஸை கன்சிடர் பண்ணி தான் வந்து பண்ணுவாங்களே தவிர எடுத்தாங்க தான் ஒரு ஒரு ஐம்பது ஐம்பது ஒரு ஐம்பதாயிரம் அடி தண்ணி போகும் இந்த இடத்துல வந்து கட்டலாம், சும்மா வந்து இந்த பதினாறு கோடியில் கட்டலாம் அப்படின்லாம் கட்ட மாட்டாங்க. ஸோ அப்போது நிறைய பிளானிங்கோட தான் கட்டியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து ஏதாவது வந்து பிரச்சனை நடந்திருக்கும். ஸோ அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது அங்கே கள ஆய்வு பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ கண்டிப்பாக ஒரு பாலம் இடியுது அப்படின்னா அதோட கவர்மெண்ட் சைடில் இருக்கிற மிஸ்டேக்கும் நிறையா இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.